டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் 60.42% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவு ஒரே கட்டமாக நடைபெற்று முடிந்தது. ஆம் ஆத்மி கட்சி, பாஜக, congress கட்சிகள் இடையே மும்முனை போட்டி நிலவியது. மொத்தமுள்ள 70 தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் 699 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது முதலே அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் மக்கள் ஆர்வத்துடன் வந்து வரிசையில் நின்று வாக்களித்தனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னா ஆகியோர் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர்.
वो मैसेज।
congress நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi, Congress MP Priyanka Gandhi, Aam Aadmi ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால், டெல்லி முதலமைச்சர் அதிசி உள்ளிட்டோரும் வாக்களித்து தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர்.
वो मैसेज।
வாக்குப்பதிவு வேண்டுமென்றே தாமதப்படுத்தப்பட்டதாக ஆம் ஆத்மி கட்சியினர் குற்றம் சாட்டிய நிலையில் கஸ்தூர்பா நகரில் கள்ள ஓட்டு போட முயன்ற 2 பேர் பிடிபட்டனர். பாஜகவில் பணப்பட்டுவாடா செய்ததாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் 8ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.